வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர் அனைவருக்கும் முதல்ல என்னோட நமஸ்காரத்தை பதிவு பண்ணுறேன். சேமமாக இருக்கணும் எல்லாரும், இன்னைக்கு விசேஷமாக வாழணும். காஞ்சி பெரியவர் சொல்லுவார், சேமமாக இருங்க அப்படின்ட்டு. பெரிய மகான், போற்றி பாடக்கூடிய ஒரு மகான். கண்ணெதிர்க்கு அவரெல்லாம் நான் பார்த்தேன், சந்தோஷம் எனக்கு. இந்த பிறவியில் அவரை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, 22/2/2025 பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை, குரோதி மாசி 10 இன்னைக்கு, தசமி இன்னைக்கு திதி, சமநோக்கு நாள். இன்னைக்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30 நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை 10:30 to 11:30, மாலை 9:30 to 10:30. Rahu காலம் 9 10:30, யமகண்டம் 1:30 3, குளிகை 6 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அந்த நோக்கி பயணம் இருக்கிறவங்க இதை பண்ணணும், வேற ஒன்றும் கிடையாது. பயணம் இருக்கிறவங்க இதை பண்ணணும். நீ சூரிய உதயநாயகி பார்த்தீங்கன்னா குறையுது, ஒரு நிமிஷம் குறையுது, 6:32 சூரிய உதயநாயகி. திதி பார்த்தீங்கன்னா காலைல 11 மணி வரைக்கும் நவமி, அடுத்து தசமி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாலை 3:32 வரைக்கும் கேட்டை, பின்பு மூல நட்சத்திரம், பாம்பு சர்ப நட்சத்திரம் வருது சாயங்காலம் ஒரு 3:30 மணிக்கு மேலே. சர்ப்பம் வந்தாவே எனக்கு ரொம்ப குதூகலமாக இருக்கும் அந்த நாள். எனக்கு ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணிடுவேன். அந்த மறந்துடுறேன் இப்பெல்லாம், கொஞ்சம் பண்ணிடணும். நீங்கள் சர்ப நட்சத்திரம் அன்னைக்கு ஏதாவது சாப்பாடு தான் வாங்கி கொடுக்கணும்னு நான் சொல்ல வரல. ஃப்ரெண்டுக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்க, ஒரு 2 பிஸ்கெட் பாக்கெட்டு 3 பிஸ்கெட் பாக்கெட் கையில் வச்சுக்கோங்க. முதியோர்கள் யாராவது பார்த்தா கொடுங்க, சாப்பிடுங்க அப்படின்னு. மொத்தத்தில் 3 பிஸ்கெட் பாக்கெட்டு 9 ரூபாய் தான் ஆகும். சிம்பிள். இங்கே வந்து நம்ம 5000 செலவு பண்ணுறோம், ஒரு 140 ரூபா செலவு பண்ணுறோம்லாம் கணக்கு இல்லை. அந்த கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த பிஸ்கெட் சாப்பிட்டு அவங்க டீ சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, 3 மணி நேரம் தள்ளும். First class. எளிமையான அன்னதானம் பண்ணுங்க. பாம்பு நட்சத்திரம் இன்னைக்கு முடியுது, இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 3 மணி வரைக்கும் சனிக்கிழமை பரணி நட்சத்திரத்துக்கு வருது. ஆனால் இதுக்கும் சேர்த்து வருது. மேஷராசி ஃபுல்லாக அதை எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகும்.
இன்றைய நாள் ரொம்ப விசேஷமான நாள். இன்றைக்கி பாம்பு நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் பாஸ் ஆகுது. சந்திராசிரமத்துக்கு கிருத்திகை வருது, பார்த்துக்கோங்க. மேஷராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அனைத்திலும் ஜெயம் கிடைக்கும். குறி வச்சு நீ அடிக்கலாம். மேஷராசி நேயர்கள் இன்றைக்கி சப்போர்ட், முருகரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பரிவோடு இருப்பாங்க. இன்றைக்கி அவங்கக்கிட்ட ரிஷபராசிக்காரங்கன்னா இன்றைக்கி போய் அவங்கக்கிட்ட போய் வேலையை முடிச்சுக்குவாங்க. வேலையை முடிச்சுக்கலாம், இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிடும். மிதுன ராசி நேயர்களுக்கு சுகம் தரக்கூடிய ஒரு நாள். அவங்களுக்கே ஒரு சுகம் என்பது வெளியில் கிடைக்கிறது இல்லை, அது உள்ளே கிடைக்கிறது. எப்பவுமே அதை பிரிச்சுக்கணும் நம்ம. ரொம்ப நல்லா இருக்கும் இன்னைக்கு, ஸ்மார்ட்டாக இருக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உயர்வு கிடைக்கும் இன்னைக்கு. எல்லா ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு நன்மதிப்பு இதெல்லாம் இன்னைக்கு கடகராசி நேயர்கள் கண் கூட பார்ப்பாங்க. சிம்மராசி நேயர்களுக்கு புதிய நட்பு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இன்னும் ஆழ்ந்த ஈடுபாடோட ஒரு நட்பு பாராட்டு இன்னைக்கு கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமைதி. அமைதி வெளியில் கிடைக்காது, உள்ளே கிடைக்கும். டிஃப்ரெண்ட் பிட்வீன் ஒரு அமைதியாக இருக்கலாம் இன்னைக்கு. துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்கள சார்ந்து எல்லாரும் அவங்க ஒர்க்கை பாராட்டி பேசுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒர்க்கு இன்னைக்கு இருக்கும் துலா ராசி நேயர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். மற்ற ராசிக்காரர்களோட ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருமை தரக்கூடிய ஒரு நாள் ஒர்க்கில். மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது ஆத்ம திருப்தியோடு போவாங்க. பரவாயில்லடாப்பா இன்னைக்கு நல்லா ஸ்மூத்தாக போச்சு அப்படின்னு. இவ்வளோ பெரிய விஷயம், 12 மணி நேரத்தை அழகாக கடக்கிறதுன்றது. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செலவு வரும். இன்னைக்கு சுப செலவாக மாற்றுங்க, பார்த்துக்கோங்க. மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்கள சுற்றி ஒரு நன்மதிப்பு மற்றவங்களால் போற்றப்படும், நல்லாயிருக்கும். கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காலையில் ஒரு 11 மணி வரைக்கும் கரசைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வணிசை, அது நைட்டு ஆயிடுது. பத்திரை வந்து நாளைக்கு போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி போடணுன்னா கரசையும் வணிசையும் இன்னைக்கு நாளைக்கு போடணும். நல்ல நாள் இன்னைக்கு, ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு உங்கள் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். நன்றி. Thank you.